வணக்கம். எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வன் யாத்ரா தயானந்தன் ஜெனுஷ் அவர்களின் நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரித்தானியா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு சந்திரகுமார் தயானந்தன், அவரது அம்மா திருமதி தயானந்தன் நிரோஷினி அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அம்மாவின் முதல் ஆராரோ, அப்பாவின் முதல் முத்தம், தத்தி நடந்த முதல் நடை, கொஞ்சி பேசிய முதல் பேச்சு, நிலா ஊடிய முதல் சோறு, இவை அனைத்தையும் நினைவூட்டும் நாள் இன்று. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜெனுஷ். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உயர் பேற்றினை அளித்த இந்நாளை நட்பேறாக நாம் கருதி.
நன்றி.